அம்மா salem ஜங்ஷன்லேருந்து வரோம்மா.
உங்களுக்கு இந்த கோவில் எப்படி தெரிஞ்சது?
நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சு நெட்டில் பார்த்துட்டு வரேம்மா.
சரி, இந்த கோவில் இப்போ முதல் தடவையாக வந்திருக்கீங்க.
ஃபஸ்ட்டு இதுதான் வரேன்.
இத்தனை நாளாக நீங்கள் வரணும்னு நினச்சிங்க, ஆனால் அம்மா உத்தரவு இன்றைக்கி தான் உங்களுக்கு கிடச்சிருக்குது.
வரணும்னு நினச்சி வர முடியல, இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு. ஆமாம், நல்லா இருக்கிறாங்கம்மா, ஜெகஜோதியாக இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க அம்மா.
அம்மா எப்படி இருக்கிறாங்க?
சக்தி ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம்
உங்களால் எல்லாருமே நல்லா பொழைக்கணும். எல்லா குழந்தை வரம் கேட்டு நல்லா நிறைவேற்றி கொடுக்குறாங்க அம்மா. நல்லா இருக்கணும். இந்த பொண்ணும் குழந்தை தான் கேட்டு வந்திருக்கிறாங்க. அம்மா வெள்ளை பண்ணிட்டாங்க, வருவாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களும் சாட்சியாக வருவாங்க, கண்டிப்பாக சாட்சியாக வருவாங்க.
இங்கே தான் வளக்காப்பு நடத்தலான்ட்டு கும்பிட்டு இருக்கிறேன் நான். எனக்கு ஒரு கடை விஷயத்தினால நான் வந்திருக்கிறேம்மா.
சரி, உங்கள் பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் 1 ரூபா காயின் கட்டுங்க.
ஆமாம், என் பிரச்சனையும் தீரணும். 5 வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் ஒரு கடை கட்டிட்டுங்கம்மா.
சூளத்தில் 1 ரூபா நாணயம் கட்டினீங்களா?
கட்டிட்டேன்.
உங்கள் வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும்.
நீங்கள் கட்டிங்க, அந்த மாதிரி பார்த்து கட்டினேன்.
ஓகே ஓகே. இப்போயும் நான் கட்டுறதுக்கு கொண்டு வந்திருக்கேன் நிறைய பேருக்கு.
ஆமாம், அப்படிங்களா?
சரி.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அதில் நானும் 10ஓட 11 நானும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அம்மாவோட அருள் கிடைக்கும்.
சரி.
நானும் நீங்கள் வேண்டுற வேண்டுதல்கள் எல்லாமே நடக்கணும்.
ஐயா பூசேரி ஐயா வந்து கண்ணீர் விட்டு சில வார்த்தையெல்லாம் பேசினாரு.
ஆமாம் ஆமாம்,
அது மாரிலாம் கண்ணீர் விட வேணாம். அம்மா விட மாட்டான். அது மாரிலாம் அம்மா விட மாட்டாங்க.
இனிமே விட மாட்டாங்க, இனிமே விட மாட்டாங்க.
அது மாரி விட மாட்டாங்க. ஐயா மேல்மையாக இருப்பார். இன்னும் இருக்க இருக்க இடம் பெருத்து நல்ல மாரி இருக்க அந்த இடம் ஜெகஜோதியாக இருப்பாங்க.
சந்தோஷங்க சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் என்னால் வர முடியலம்மா கோவிலுக்கு, நீங்கள் 1 ரூபா காயின் எனக்காக கட்டி வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இப்போ 1 ரூபா காயின் கட்ட வந்திருக்கேன் கண்ணு. அவங்க பேர்லாம் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். சண்முகம் தேவகி சென்னை, சாந்தாகுமார் ராசாத்தி பரமக்குடி, ஈஸ்வரி சக்திவேல், இவங்க ஊர் பேர் சொல்லலை கண்ணு. சுமதி மகள் ரமேஷுக்கு, சுமதியோட மகன் ரமேஷுக்கு சீக்கிரமே விரைவில் திருமண வரம் நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ராஜ்குமார் அகிலா சந்திரன், இவங்க வந்து கேஜிஎஃப்ல பெங்களூர்ல இருக்கிறாங்க, ஐசியூல இருக்காங்க. இவங்களுக்கு உடல்நிலை சரியாகி நல்லபடியாக வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. கனகராஜ் கள்ளக்குறிச்சி திருமண வரம். சுமித்ரா மஞ்சுநாத் பெங்களூர்ல இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரம் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன் கண்ணு. அடுத்தது சீதா விவேக், இவங்களுக்கு 16 இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, இன்னும் வந்து குழந்தை வரம் இல்லை, அவங்களுக்காக சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும். இவங்க கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்தது செல்வா பெங்களூர், இவங்களுக்கு வந்து 80% தான் கண் பார்வை தெரியுதாமா, அவங்களுக்கு கண் பார்வை முழுமையாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. அடுத்தது தங்கத்துக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், நல்ல மாப்பிள்ளையா சீக்கிரமே கிடைக்கணும். அதே மாதிரி லோகேஷ் ஃப்ரெண்டு ஹரி, அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்க நல்லபடியாக மேன்மேலும் நல்லா இருக்கணும். அடுத்தது விஜயலட்சுமி விஜி, ஐடியிலேருந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க கண்ணீரோட நான் கேட்குறேம்மா, எனக்காக நீங்கள் 1 ரூபா காயின் கட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு 15 வருஷம் ஆகுதான் கல்யாணம் ஆகி, இன்னும் குழந்தை வரம் கிடைக்கலங்கிறாங்க. அவங்க குழந்தை வரத்துக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. அருண்குமார் salem த்தில் இருக்காரு. இவங்களுக்கு மேரேஜ் திருமண வரத்துக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. வாசுதேவன் நிரஞ்சனா தேவி இவங்க வந்து salem த்தில் இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேன் கண்ணு. அடுத்தது பரிமளா பாலாஜி, பரிமளா பாலாஜி salem. இவங்களுக்கு 7 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, நல்லபடியாக சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ராஜராஜேஸ்வரி, இவங்க எல்லாருக்காகவும் இவங்க எல்லாரோட கோரிக்கைக்காகவும் உங்ககிட்ட நான் மடியேந்தி கேட்குறேன். குழந்தை இல்லாத தம்பதிகள் எல்லாருக்குமே குழந்தை வரத்தை நீ சீக்கிரமே கொடுக்கணும். திருமண வரம் இல்லாதவங்களுக்கு திருமண வரத்தை கொடுத்து அவங்கவுங்க கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி எல்லாருக்கும் நீங்கள் அருள் பாலிக்கணும். தாயே ராஜேஸ்வரி, மகமாயி ராஜராஜேஸ்வரி தாயே, நீ தான் எல்லாரையும் காப்பாற்றணும் கடவுளே. இந்த பிரச்சனை இல்லாமல் உங்கள் எல்லாருக்காகவும் இப்போ நான் 1 ரூபாய் நாணயம் கட்டுறேன் கண்ணே. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமே நிறைவேறணும்னு நான் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேன்.
வேப்ப மரத்தடி கோவில் கொண்ட தாயே, வேப்ப மரத்தடி கோவில் கொண்ட தாயே, குழந்தை வரம் தந்து காத்தருள்வாய் நீயே. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா.